முத்தமிழ் பயிற்சி மையம் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய வகுப்பு கணிதம். முதல்ல கணிதத்தை எப்படி படிக்கணும் அப்படின்னு நம்ம சரியா தெரிஞ்சுட்டோம் அப்படின்னாக்கல இந்த கணிதத்துக்கு 25 25 வாங்குவது என்பது ரொம்ப எளிமையானது. TNPSC பொறுத்த வரைக்கும் இந்த கணிதத்தை நாம எப்படி படிக்க போறோம் அப்படின்னு நான் இந்த வகுப்புல சொல்றேன். இதே ஆர்டர்ல தான் நம்ம அடுத்தடுத்து வீடியோக்குள்ள நம்ம போட போறோம். ஃபர்ஸ்ட் நாம என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பார்ப்போம். ஸோ கணிதத்தை ஒருத்தர் சரியா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா அடிப்படை கணிதங்களை சரியா அவங்க தெரிஞ்சிருக்கணும். அதுதான் முதல் தலைப்பா பார்க்க போறோம், அடிப்படை கணிதம். இதுல என்னெல்லாம் நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு தெரிஞ்சுப்போம். ஃபர்ஸ்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா எண்கள் அப்படின்னா என்னன்னு பார்க்க போறோம். சரிங்களா? எண்கள் அப்படின்னா என்னென்ன பார்க்க போறோம். அதை தொடர்ந்து வகுபடும் தன்மை அப்படின்னா என்ன பார்க்க போறோம். சரிங்களா? அதை தொடர்ந்து ஒன்றாம் இலக்கம் யூனிட் டிஜிட் அப்படின்னா என்னன்னு பார்க்க போறோம். சரிங்களா? இதெல்லாம் நம்ம அடிப்படை கணிதம். இது இல்லாம பகு எண்கள், பகா எண்கள், தகு பின்னங்கள், பின்னங்கள், முழுக்கள், இயல் எண்கள், ஸோ இது எல்லாமே எண்கள் என்ற தலைப்புல நம்ம பார்க்க போறோம். மொத்தமா மெய் எண்கள் என்ற தலைப்பின் கீழே பார்க்க போறோம். அப்புறம் வகுப்படும் தன்மை, இரண்டால் வகுப்படும் தன்மை, வகுப்படும் தன்மை பத்தி பார்க்க போறோம். அடுத்து ஒன்றாம் இலக்கம், அடுத்து square, square root, cube root. So இது எல்லாமே பார்க்க போறோம். இதுல அடிப்படை கணிதம். இந்த அடிப்படை கணிதம் தான் அடுத்து வரக்கூடிய அத்தனை வகுப்புகளுக்கும் ஸோ ஆரம்பம். அதனாலதான் நம்ம முதல் வகுப்பா எடுக்கிறோம். கண்டிப்பா இதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்த வகுப்பு போறது ரொம்ப ரொம்ப எளிமை. ஏன்னா பேசிக்கே இதுதான். நம்ம பேசிக் தெரியல அப்படின்னா கணிதம் கஷ்டம் அப்படின்னு சொல்றோம். இந்த பேசிக் சரியா நீங்க புரிஞ்சுட்டீங்க அப்படின்னா கணிதம் ரொம்ப ரொம்ப எளிமையாக மாறிடும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது அப்படின்னா எண்கள் தொடர்பா இருக்கக்கூடிய இன்னொரு பகுதி எண்ணியல். சரிங்களா? சோ அதுல என்னென்னலாம் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட்டு தொடர் பார்க்க போறோம். அதனை தொடர்ந்து பெருக்கு தொடர் பார்க்க போறோம். அடுத்து சிறப்பு தொடர்கள் பார்க்க போறோம். ஸோ இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் TNPSCல மினிமம் 2 கொஸ்டின், மேக்ஸிமம் 3 கொஸ்டின். ஸோ நான் 3 வரைக்கும் எழுதியிருக்கேன். ஸோ 3 கொஸ்டின் இதில் கேட்கலாம் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். ஸோ அது என்னென்ன என்னென்ன டைப்ல எல்லாம் கேட்பாங்க, எத்தனை விதமான டைப் இருக்கு, அதுல என்னென்னலாம் நம்ம எல்லாமே பார்த்துருவோம். சரிங்களா? A to Z பார்க்க போறோம். அடுத்து நம்ம படிக்கக்கூடிய பகுதி எல்சிஎம். எல்சிஎம் இல்லாம ஒரு TNPSC question இருக்கவே இருக்காது. மினிமம் நமக்கு 3 கொஸ்டின் நம்ம இதுல எதிர்பார்க்கலாம். மூன்றுல இருந்து அதிகப்படியா கூட போகலாம். அந்த கொஸ்டின் எடுக்கிறவங்களை பொறுத்து மாறுபடலாம். நான் 3ன்னு வச்சிருக்கேன். சரிங்களா? ஸோ அடுத்து எல்சிஎம் எஸ்எஃப்ல நிறைய மாடல் இருக்கு. சரிங்களா? ஒரு 70 மாடலுக்கு மேல இருக்கும். அந்த 70 மாடலும் நம்ம பார்க்க போறோம். அடுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா நேரம் மற்றும் வேலை. சரிங்களா? எல்சிஎம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா அடுத்து கண்டிப்பா நம்ம நேரம் மற்றும் வேலை படிக்கும்போது ரொம்ப எளிமையா இருக்கும் இந்த நேரம் மற்றும் வேலை. இதுல நமக்கு 2 கணக்குகள் கேட்பாங்க. ஸோ அதையும் நம்ம பார்க்க போறோம். இந்த நேரம் மற்றும் வேலையோட சேர்ந்து மற்ற பகுதி இருக்கக்கூடிய பகுதிகளும் நம்ம சேர்த்து பார்ப்போம். பள்ளி புத்தகங்கள் சார்ந்து பார்க்க போறோம். பள்ளி புத்தகங்கள் சாராம TNPSCல வேற எந்த என்ன டைப் கேட்டிருக்காங்களோ அதையும் நம்ம படிக்க போறோம்.
அடுத்து அதனை தொடர்ந்து அப்படின்னு சதவீதம். சதவீதம் தான் ஒரு பேஸ் அப்படின்னு அப்படின்னா, ஸோ இதெல்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்னா சதவீதம். இது சதவீதம் படிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா லாப நட்டம் படிக்கணும். சதவீதம் படிச்சா லாப நட்டம் ரொம்ப எளிமையா இருக்கும். சரிங்களா? இப்ப சதவீதம் லாப நட்டம் நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னா, இப்ப சதவீதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கொஸ்டின் இருக்கலாம், லாப நட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கொஸ்டின் இருக்கலாம். இது டிபெண்ட் ஆன் TNPSC question எடுக்கிறத பொறுத்து அது மாறுபடும். ஸோ நான் ஒரு கொஸ்டின் அப்படின்னு வச்சிருக்கேன். ஸோ இது ரெண்டு படிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த பகுதி தனி வட்டி. ஸோ இந்த தனி வட்டி பகுதியில ஒரு கொஸ்டின் இருக்கும். அடுத்து கூட்டு வட்டி. தனி வட்டி படிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்து கூட்டு வட்டி. ஸோ இது ஆக்சுவலா நீங்க படிக்கும்போது ஒரு எப்படி படிக்கணும் அப்படின்னா, இந்த ரெண்டு பகுதி ஒன்னையும் இதுக்கு மேல இருக்கிறது ரெண்டு, இது ஒரு செட்டா செட்டா நம்ம படிக்க போறோம். அப்பதான் நம்ம அடுத்தடுத்து படிக்கக்கூடியது ரொம்ப எளிமையா மாறும். அடுத்து இங்க தனி வட்டியில நான் ஒரு கொஸ்டின் கொடுத்துருக்கேன், கூட்டு வட்டியில ஒரு கொஸ்டின் கொடுத்துருக்கேன். சரிங்களா? இது இல்லாம இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ண மாதிரி கண்டிப்பா ஒரு கொஸ்டின் இருப்போம். சரியா? ஸோ அதுக்கு வந்து மினிமம் 2 மேக்சிமம் 3 வரைக்கும் கொஸ்டின் கேட்கலாம். இந்த பகுதியை மொத்தமா சேர்த்து நமக்கு எத்தனை கொஸ்டின் இடம் பெறலாம்? 3 இடம் பெறலாம். சரிங்களா? ஸோ அடுத்து அப்படின்னா விகிதம், விகிதச்சமம், ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன் இது பார்க்க போறோம். ஸோ இதுல நான் ஒரு கொஸ்டின் கொடுத்துருக்கேன், இதுவும் மாறுபடலாம். ஸோ நான் மினிமம் ஒரு கொஸ்டினே எடுத்திருக்கேன். அடுத்து விகிதம் படிச்சிட்டோம் அப்படின்னா வயது கணக்குகள் படிக்கணும். இப்போ எப்படிங்க 4 தலைப்பு ஒன்னா படிக்கிறோமோ அதே போல அடுத்து இந்த 2 டைப் ஒன்னா படிக்கணும். ஸோ விகிதம் விகிதம் சமம் படிச்சுட்டோம் அப்படின்னா வயது கணக்குகள் படிக்கலாம். அதுல நமக்கு ஒரு கொஸ்டின் இருக்க போது, ஸோ அதையும் பார்க்க போறோம். சரிங்களா? அடுத்து அளவியல் படிக்க போறோம். அளவியலோட அடிப்படை வந்து என்ன அப்படின்னு நம்ம படிக்க போறோம். அடிப்படை இல்லாம அதுல 2D மட்டும் நம்ம ஒரு கிளாஸ்ல படிக்க போறோம். அடுத்து 2D, அடுத்து 3D ஒரு வகுப்பு படிக்க போறோம். ஸோ 2Dல இருந்து ஒரு கொஸ்டினும் 3Dல இருந்து ஒரு கொஸ்டினும் கேட்பாங்க. இதை ரெண்டும் சேர்ந்த மாதிரி ஒண்ணு கேட்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா தியரி கொஸ்டினும் கேட்பாங்க. ஸோ இதுல நான் மொத்தம் 3 கொஸ்டின் அப்படின்னு வச்சுக்கிறேன். ஸோ மினிமம் 2, மேக்சிமம் 3 வரைக்கும் சொல்லி வச்சிருக்கேன். நான் 3 எழுதிக்கிறேன். சரிங்களா? அடுத்து நம்ம படிக்க போறது புள்ளியியல். ஸோ புள்ளியியலை தொடர்ந்து நிகழ்தகவு. நமக்கு நிகழ்தகவு TNPSC சிலபஸ்ல இருக்காது. ஸோ ஆனா கண்டிப்பா படிச்சுதாகணும். கணிதத்தை பொறுத்த வரைக்கும் சிலபஸ்ல இருக்கு, நான் அதை தான் படிப்பேன் அப்படின்னு தயவுசெய்து சொல்லிடாதீங்க. நாம சிலபஸ் தாண்டி கணிதத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய படிச்சாகணும். உங்களுக்கு வேற வழியே கிடையாது. 25க்கு 25 மார்க் எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க என்ன செய்யணும், சிலபஸை பார்த்து தான் நான் படிப்பேன் அப்படின்னு கணிதத்தை பொறுத்த வரைக்கும் சொல்லவே கூடாது. ஸோ இல்லாம படிக்கணும். புள்ளியியல் படிக்கிறோம், அதுல இருந்து ஒரு கொஸ்டின் நம்ம எதிர்பார்க்கலாம். நிகழ்தகவு அதுல இருந்து ஒரு கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். சார் சமீப காலமா இதுல எல்லாம் கேட்கறது இல்லை அப்படின்னு நீங்க சொல்றது எனக்கு கேக்குது. இருந்தாலும் கேட்கலனாலும் நம்ம படிச்சுக்கணும். ஏன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கண்டிப்பா நம்ம கேட்டிருக்காங்க. அதனால இந்த பகுதியை படிச்சுட்டு போறதுனால நம்ம ஒரு மார்க் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. கண்டிப்பா அந்த ஒரு மார்க் தான் மாற்றத்தை உண்டாக்கலாம். ஸோ அடுத்து சுருக்குக கடைசியா வச்சிருக்கேன். ஏன் நான் சுருக்குக கடைசியா வச்சிருக்கேன்னா, முதல்ல வச்சுட்டோம் அப்படின்னாக்கல இதுக்குள்ள வர்றவங்க படிக்கும் போது என்ன அப்படின்னா இதுல நிறைய டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கொஸ்டின் வந்து கேட்பாங்க. ஸோ இதெல்லாம் நமக்கு புரிஞ்சிச்சு, இங்க இருக்கிறது எல்சிஎம், ஹெச்சிஎஃப், சதவீதம், இதெல்லாம் நமக்கு இதெல்லாம் தெரிஞ்சு அப்படின்னா சுருக்கு ரொம்ப எளிமைதான். இந்த வகுப்படும் தன்மை இதெல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இது ரொம்ப எளிமை. ஸோ இதுல இருந்து நம்ம 2 கொஸ்டின் எடுத்துக்கலாம். ஸோ அடுத்து 2. அடுத்து மிகப்பெரிய பகுதி திறனறிதல். இப்போ ரீசெண்டா TNPSC பொறுத்த வரைக்கும் இந்த பகுதியில தான் கொஸ்டின் அதிகமா எடுக்கிறாங்க. ஸோ அதனால நான் அந்த 3 கொஸ்டினா கன்சிடர் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ 3 கொஸ்டின் இது எடுக்கிறவங்களை பொறுத்து மாறுபடலாம். ஸோ அந்த திறனறிதெல்லாம் நிறைய இருக்கு. பகடைகள், அப்புறம் அந்த எண்கள் ஏபிசிடில கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ், அப்புறம் ரத்த உறவுகள், சரிங்களா? இது போல திறனறிதல்ல டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கொஸ்டின் இருக்கு. அதை நான் திறனறிதல் அப்படின்னா எடுத்திருக்கேன். அதுல ஒரு 3 கொஸ்டின் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 3 2 5 6 7 7 3 10, சரிங்களா? 10 11 12 12 3 15 15 16 17 19 22 25. ஸோ என்னுடைய கணக்குப்படி நான் இதை மாற்றியிருக்கேன், சரிங்களா? ஸோ 25க்கு மேல கேட்பறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா ஸோ இல்லை. ஆனா இந்த கொஸ்டின்ல இருந்து வேரியேஷன் ஆகலாம், சரிங்களா? ஸோ இந்த முறையில நம்ம கணிதத்தை கண்டிப்பா படிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு சரியா 25க்கு 25 மதிப்பெண் வாங்கலாம். அதுல எந்தவித மாற்றமும் கிடையாது. தொடர்ந்து எங்களோடு நீங்க இணைஞ்சிருங்க. கண்டிப்பா உங்களுக்கான வகுப்புகள் தொடர்ச்சியா வந்துட்டே தான் இருக்கும். வேற எந்த வகையிலாவது உங்களுக்கு வகுப்புகள் தேவை, வேற ஏதாவது தேவைன்னாலும் கமெண்ட்ல தெரிவிங்க, அதுக்கு நான் கண்டிப்பா பதில் சொல்றேன், சரிங்களா? ஸோ எங்களுடைய பயிற்சி மையத்தோடு எப்போதும் இணைந்திருங்கள். உங்களுக்கான வகுப்புகள் தொடர்ச்சியா கிடைச்சிட்டே இருக்கும், சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி.